அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தாய் அன்பே,
வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே. வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே.
தாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற.
இருங்க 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 இருங்க. ஐயோ ஐயோ, மன்னர் நாற்காலி காம என்னப்பா அது? ஒரு நாட்டு மன்னருக்கு நாற்காலி இல்லையா? பையன் இவ்வளோ சண்டை, இந்த நாற்காலியே இவ்வளோ.
தாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்து.
ஆ நல்லா இருக்கிறீங்க.
நலமோடு இருக்கணும்.
ஆட நாள் இருக்கிறீங்க. ஆறு ஏக்கரா இருக்குதுங்க.
அப்படியா?
ஏறு ஓட்டுக்கு ஆள் இல்லை. வரியா?
டேய், ஏறு ஓட்ட ஆள் இல்லையா?
உனக்கு பிரியாணி போடுறேங்க, இல்ல குசுக்கா?
சிச்சி, ஏ விளங்காதவனே, அசைவத்துக்கு போ, சைவத்துக்கு வா.
சூப்பரு. ஐயா அசைவத்து போனா உடம்பு ஒல்லி ஆயிடுது. கட்சி ஈஸி.
ஈசி ஈசி, எத்தனை நாள் ஈசிக்கிறீங்க?
பத்து பேர் அடிக்கலாம் தெரியுமா?
சரி விடு.
ஆ
அதிகாலை வந்து எனக்கு முன்ன வர வேண்டியதானே, இன்று மட்டும் என்ன காலத்தான் கண்டா சிரிக்கிற?
ஆமா, நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆண் மகன் வயது வரான், என்னடா சொல்ற?
ஆமா, எங்க அம்மா சொன்னாங்க, டபையா நீ வயசுக்கு வந்துட்டடா அப்படின்னு சொன்னாங்க.
ஓஹோ,
சரி பரவாயில்லம்மா, நான் வயசுக்கு வந்தேன் அண்ணா இது விட்டுத்தாலுமான்னு.
சரி.
டபையா காலகாலத்தை பண்ணிக்கிடான்றாங்க.
என்னத்த பண்ணிக்கிறான்?
தெரியல என்ன பண்ணிடா பண்ணிக்கிடான்றாங்க.
அடடே, ஒரு மகனுக்கு திருமண வயதாகி விட்டால் ஒரு திருமணத்தை முடித்து விட்டார், ஒரு கால் கட்டணம் ஒன்று இருக்கு.
ஆ ஆ அதுதான் நான் வைக்கிறீங்களா? ஆ சரி சரி, மேலே எங்கள் அம்மா சொன்னாங்க பண்ணிடா பண்ணிடான்னு.
சரி,
சரி பரவாயில்ல, ஏதோ அம்மா சொல்லிட்டாங்களே, அந்த கல்யாணத்தை பண்ணி தான் பார்க்கலாம், என்னதான் நாட்டு ஏத்தானு பார்த்துடலாம், அவன் கல்யாணம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன்.
அப்படின்னு பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
நானும் எங்கள் அம்மா பொண்ணு பார்க்க கிளம்பிட்டோம்.
எங்கடா போறீங்க?
நேரமா பொண்ணு பார்த்துட்டோம்.
எங்க பார்த்தீங்க?
பொண்ணு யார் தெரியுமா?
யாரு?
எங்கள் அண்ணன் வீட்டு பொண்ணு. ஐயோ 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 ஐயோ, ஏங்க என்ன அவுத்தர் கோடிக்கு மாதிரி அடிக்கிறா?
விளங் விளங்காதவன், விளங்காதவன். அண்ணன் மனைவிட கல்யாணம் பண்ணுவான். ஏண்டா
சூடு கொள்ளானியா? உக்காருங்க.
அண்ணன் மனைவிட கல்யாணம் பண்ணுவான்?
Sit down please, come on sit down.
ஒழுங்கா
ஏங்க அண்ணன் பொண்ணு எவனா பாப்பானா? லூசா நீ வேற.
அததான் அததான் கேட்டேன்.
நாங்க ரெண்டுல போக கூடாது, ஒத்தையில போனோம்.
அடடே,
அப்படிங்க அண்ணன் மட்டும் போனோம் தள்ளின்னு நேரா நான் சனிக்கு போறேன்.
அண்ணன் மகளை அழைத்துக் கொண்டு சென்னை.
அதை தான் நான் சொன்னேன், சனிக்கு போறேன்னு.
சென்னைக்கு இல்லடா, சென்னை.
எங்க பேலான்னாரு ஒரு வார்த்தைகள், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
சரி விடு, சரி விடு.
போய் நேரா போய் பொண்ணை பார்த்துட்டோம்.
பார்த்துட்டியா?
சூப்பர் பிகர், அருமையாகிறா. இந்த பக்கம் சிலுக்கு, அந்த பக்கம் அனுராதா, மொத்தத்தில் ஒரு நக்குமா.
சிலுக்கு அனுராதா நக்குமா இல்லடா, நக்மா
ஆ சொல்லிட்டு எங்க அம்மா கிட்ட, அம்மா கட்டினா அந்த பொண்ணு தான் கட்டுவேன், இல்லை நான் தூக்கு மாட்டி செத்துருவேன்னு.
அப்படின்னு அப்படின்னு
எங்க அம்மா சொன்னாங்க, இந்த பொண்ணையே கட்டி வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ம்
அம்மா இன்னைக்கே நிச்சயதார்த்தம், இன்னைக்கே முதலிரவு, இன்னைக்கே கல்யாணம்ட்டேன்.
விளங்காதவனே, சென்னை நீண்ட தூர பயணம்.
ஆமா.
அங்கு முதலிரவு எப்படி பண்ணுவ?
ஆ ஏங்க என்னங்க பேசுற, என்ன பேசுற?
நிச்சயம் பண்ணலாம். நிச்சயம் பண்ண கல்யாணம் பண்ணி முதலிரவு.
காலம் கெட்டு போய்க்குது.
யா
நான் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வந்துடும், வேற எவனா தள்ளி போடுறான். அதனால தான் முதல்ல கடைக்கால் லேடு, அப்புறமேட்டு மற்ற வேலையை பார்த்துக்கலாம்.
டேய், பட்டா பணம் தான் பயிர் வைக்க முடியும்.
நான் வைப்பேங்க, நாங்களாம் வேற லெவலு அப்படின்னு சொல்லிட்டு முடியல பண்ணிட்டோம்.
ஆ சரி.
கல்யாணம் ஏற்பாடுலாம் நடந்து போச்சு, பத்திக்கலாம் குத்துட்டேன்.
ஆ
ஆனால் கல்யாணத்தை எவனும் எங்கெங்க வச்சிருப்பான், பணங்கிறவன் சத்தத்தில் வச்சிருப்பான், அது இல்லாத கோயிலில் வச்சிருப்பான், அது இல்லாத வீட்டை வச்சிருப்பான்.
நீ எங்க வச்ச? ஆ ஆ ம்
ஆனா இந்த கோஞ்சாமி கல்யாணத்தை எங்க தெரியுமா வச்சேன்?
எங்கடாப்பா வச்ச?
நான் தூய்மா சுடுகாட்டில் கல்யாணத்தை வச்சேன்.
எடே விளங்காதவனே, எவனா இவன் சுடுகாடுல
வெப்பம் பேசணும், பலானும் சுடுகாட்டில் கல்யாணத்தை வச்சானு பேசணும், சரித்திரத்துல இடம் பெறணும். இது வரைக்கும் அவனை வச்சிருக்க மாட்டான். ஆனா நான் வச்ச மாதிரி சுடுகாட்டில் கல்யாணத்தை.
பாத்தியா?
மணமேடை எங்க தெரியுமா?
எங்க எடே உருப்படாதனே, எரி மேலே ஏடா கல்யாணம் பண்ணுவ?
எரிமேடை தான் மணமேடை. மக்களை போடுறான், நான் வைப்பேன். எவனா சத்தானா கூட மூணு நாளைக்கு தள்ளி வைடா கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
தள்ளு.
முகூர்த்தம் எத்தனை மணி தெரியுமா?
எத்தனை
பன்னெண்டரை மணிக்கு வச்சுப்பான் நைட்டு.
எடே அறிவு கட்டப்படி. பிரம்ம நல்லோரை ஒரு காலம் இருக்கிறது.
ம்
மூன்று மணி நாற்பத்தி நிமிடம் பிறகுதான் பிரம்ம நல்லோரையே பிறக்கிறது.
நான் காலம் பார்க்க மாட்டேன், கையும் பார்க்க மாட்டேன், என் இஷ்டம் தான் கல்யாணம் வைப்பேன். வச்சுட்டேன். ஆனால் சாப்பாடு வித விதமாக போட்டிருப்பான்.
என்ன சாப்பாடு?
ஆனால் நான் சாப்பாடுனா ரொம்ப மாட்டேன்.
என்ன சாப்பாடு?
போட்ட மாதிரி களி கூழு கட்சிக்கு பச்சை மிளகா வச்சேன்.
விசித்திரமான சாப்பாடு.
நான் வித்தியாசமாக வைப்பேங்க. ஆனால் யாரும் மொழி எழுதாதீங்க.
அடேங்க அப்பா, மொழி நீக்கப்பட்டது.
அப்படிலாம் கிடையாது, மொழி எழுதாதீங்க, பேங்கில் போட்டு எடுத்துக்கிறேன்ட்டேன்.
அடே சொம்ப வச்சு தவளையை தூக்கல.
அதான் கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஏ
எனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு நடந்துங்குது.
அப்படியா?
பால் பயெல்லாம் எடுத்து போய் வச்சுக்கிறாங்க.
முதல் இரவாச்சே குஷிரு.
நானும் உள்ள போன உக்காந்துங்கிறேன்.
ஏ
என் பொண்டாட்டி வந்தா, பால் எடுத்துக்கின்னு வந்தா, தாப்பால் போடல.
ம் ம் ஏ தாப்பால் போடுறது எப்படா முதல் இரவு?
அவன் வந்துட்டா. அதுக்கப்புறம் பால் வச்சு போய் தாப்பால் போடுறேன்னு தாப்பால் போட்டா வந்து பக்கத்தில் உட்காந்த பால் குத்தா, பாதி குடிச்சிட்டேன், பாதி அவ வாங்கி குடிச்சிட்டா.
ம்
அதுக்கப்புறம் ஜிலேபிச்சு அவ பாதி நான் பாதி அப்படியே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் லேசாக கையை மேலே வச்சேன், அவளும் கையை வச்சா. லைட் எரிஞ்சிங்குது.
தச்சி எங்க வைக்கிற கைய?
அட லைட் எரிஞ்சிங்குது.
லைட் எரிஞ்சுங்க.
அதை நித்திரே நம்பர்.
ஏ
அவன் நித்தனா பார்த்தா தின்னமாலிருந்து கீழ் விழுறான். ஏந்து பார்த்தா எல்லாம் கனவு.
கனவுல கழுவியா கதையா சொல்லுகிற வந்தது யாரு?
அந்த கனவுல என் பொண்டாட்டியா வந்து யார் தெரியுமா? அது நீ தான்.
விளங்காதவன விளங்காதவன.
அந்த ஜிலேபியை கட்ச பாரு. ஐயோ,
டேய், ஏன் காலத்தவரை கட்டுக்கதை சொன்னது?
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்டேன், விட்டு தள்ளு. Yes of course, tell me, come on.
நான் எந்த Abirami என்ற வெண்ணமனதி அண்ணனோட சிலாண்டு பிள்ளையே இல்லாமல் இருந்தான்.
Oh my God. பரவாயில்ல, இருந்து மாட்டு விடு.
சிவனை குறித்தேன் தவமதை புரிந்தேன்.
சரிங்க.
சிவனருளால் ஒரு பிள்ளையும் பிறந்தான்.
ஓ ஓ ஓ போட்டுங்க, பொண்டாட்டி வேணாங்க.
அவன் பிறந்த போது மனைவி இறந்து விட்டான்.
அவன் தாலி கட்டி ஐதுங்கிறான்.
யா
ஏன்டா நம்ம தாலி கட்டணும் அப்படின்னு சில பேர் வேதனைப்படுறான், வெளியே சொல்ல முடியல. சில பேர் பா டீ கல்ல உட்காந்து கிடப்பான், சில பேர் பா ஒயின் ஷாப்லேயே பார்த்து கிடப்பான், சில பேர் தான் சபரிமலைக்கு மாலை போட்டு அப்பப்போ ஓடி போறான். ஏன் போறான்?
யா
வீட்டுக்கு போனா பார்த்தா அச்சு இல்லை, பழுப்பு இல்லை, மிளகா இல்லை, அது இல்லை, இதெல்லாம் நான் தான் வாங்கி கொட்டணுமா?
எடை விளங்காதவன்.
இது ஆம்பளையா பிறந்துனாங்க.
ஆண்மக சம்பாதிப்பது எதுக்கு?
அப்ப ஏரி வேலை என்னத்துக்கு விட்டு வச்சுக்கிறான்?
ஏரி வேலை.
ஆம்பளை பிரியா இருக்குதான் ஏரி வேலை விட்டு வச்சுக்கிறான்.
ஆமா ஆமா, ஏரி வேலை தான்.
அண்டர்ஸ்டாண்டிங்? ஆ, இன்னும் ரெண்டு மாதம் போட்டோம். ஏரி வேலைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய்.
வாடா கவர்மெண்ட் கோவிந்தா.
டாய், அன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்த்தேன்.
ஓகே,
இவன் சிவன் அருளால் பிறக்க மகனுக்கு சிவமணி என்று பெற்று எனது மகனான சிவமணியோ வெளிநாடு சென்றவனை வந்து அவன் வரவேற்பு விழா உன் தவறு நடக்க வேண்டும்.
nice name. Silence silence. ஏய் ஏய் எங்க பேசிக்கிற அவரே வந்தாங்க. அத்தா அத்தா.